பால்தினர்னு சொன்னார், யங் லீடரை கர்த்தர் அப்பாயின்ட் பண்ண போகிறாரு, இங்கே இருக்கிற பழைய ஆட்கள் எல்லாம் பிடுங்க போகிறாரு அப்படின்னாரு. ஆப்வியஸாக நமக்கு பார்க்கும்போது தெரியும், மோடியை எடுத்துகிட்டு ராகுல் காந்தியை வைக்க போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது நடக்கலை. நித்யானந்தா நம்மளாம் பறக்க போகிறோம்னு சொன்னால் ஹெல்மெட் போட்டு வந்து உட்கார ஆட்கள் இருக்காங்கன்னா நமக்கு அதை பார்க்கும்போது எப்படி இருக்குது? வேடிக்கையாக இருக்குது. ஆனால் அவங்கெல்லாம் உண்மையில் நம்பி தானே வந்தாங்க. இப்போ நாங்கள் வந்து இதெல்லாம் நடக்கவே நடக்காது, கடவுள் அதெல்லாம் செய்யவே மாட்டார் அப்படி சொல்லலை.
மாட்டாருன்னு சொல்லலை.
இவங்க கடவுள் பேரை யூஸ் பண்ணி ஃபேக்காக பண்ணுறாங்கன்னு சொல்கிறோம்.
இந்தியாவில் வந்து எல்லா மதமும் எல்லா ஜாதியும் ஒன்று அப்படின்னு நம்ம சொல்றதெல்லாம் பொய். மதத்துக்காக தான் எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம், ஜாதிக்காக தான் எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ஆமாம், அதான் இப்போ ஜாதி ஒளிஞ்சிருச்சுன்னு நான் நினச்சேன், உண்மையாக நான் நினச்சேன். ஏன்னா
நான் ஹிந்துலேருந்து கிறிஸ்டியனுக்கு மாற உனக்கு ரெண்டு லட்ச ரூபாய் கொடுக்குறேன் சில பேர்லாம் சொல்லி மாத்துறாங்களே,
அது இது பண்ணவே இல்லை, கிறிஸ்டியானிட்டியில் இது நடக்கவே இல்லைன்னு என்னால் சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் சொல்கிறத விட மோசமாக நாங்கள் நிறைய கேள்விப்படுறோம். ஒரு பேரை சொல்லி வான்னு கூப்பிடுறாரு, உனக்கு மூட்டு வலி சரியாயிடுச்சுன்னு சொல்கிறாரு. அந்த அம்மா சாட்சி சொல்லும் போது எனக்கு காது சரியாயிடுச்சுன்னு சொல்கிறாங்க.
சொன்னது மூட்டு வலி.
சரியா? இதெல்லாம் ப்ரூஃபோட அவங்களுடைய சேனலில் அவங்களுடைய வீடியோஸ்லேயே இருக்குது.
அதுக்கு தான் சந்தான்னு ஒன்று வாங்குறாங்களே.
அது சந்தாவோட நிப்பாட்டினா பரவாயில்ல, பத்தில் ஒரு பங்கு நீ கொடுக்கணும், மொத்த இன்கமில் பத்தில் ஒன்று கொடுக்கணும், அது இல்லாமல் ஸ்தோத்திர காணிக்கை கொடுக்கணும், பிறந்த நாளுக்கு காணிக்கை கொடுக்கணும், கல்யாண நாளுக்கு காணிக்கை கொடுக்கணும், கல்யாணம் நடத்தணும்னா காணிக்கை கொடுக்கணும், அதுக்கு பேப்டிசம் கொடுக்கணுன்னா நீ இந்த ஃபீஸ் கட்டணும், வீட்டுக்கு வந்து வீட்டு ஜெபம் வந்தால் கொடுக்கணும்.
பேப்டிசம்க்கு காணி கொடுக்கணும். வீட்டுக்கு வந்தா கொடுக்கணும். வீட்டுக்கு வந்தா கொடுக்கணும்.
எதுக்கு தான் கொடுக்காம இருக்கணும்?
இப்போ ஹிந்துலேருந்து கிறிஸ்டியானிட்டிக்கு சேஞ்ச் ஆகிறதுக்கு வந்து அது ஒரு தப்பான செயல் தான். மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறதே ஒரு தப்பான செயல் தான். ஏன்னா அவங்களுக்கு ஒரு தனியாக ஒரு ரிச்சுவல் பண்ணிட்டு இருப்பாங்க, அது அவங்களோட தனியான ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்கும். அந்த நம்பிக்கையை உடைச்சி அது கடவுள் இல்லை, இதுதான் கடவுள் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து தப்பான ஒரு விஷயத்தை வந்து உள்ளே கொடுக்குற மாதிரி இருக்குது. அது தப்பு தானே.
இல்லை, ஆக்சுவலாக என்னென்னா, எனக்கு சரின்னு படுறதை நான் சொல்கிறேன், இப்போ உங்களுக்கு சரின்னு படுறதை நீங்கள் சொல்கிறீங்க. அதை ஏற்றுக்கொள்கிறதும் ஏற்றுக்கொள்ளாததும் அது அவங்கவுங்களுடைய இஷ்டம். சரியா?
லா அண்ட் ஆர்டர்
இப்போ நான் வந்து கடவுள் எனக்கு இவர் தான் கடவுள்னு தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா அதை நான் வந்து அனுபவிக்கிறேன், எனக்கு சந்தோஷமாக இருக்குது, நான் வந்து அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வந்து உண்மையாகவே நீங்களும் அதே மாதிரி தொடப்பட்டு உண்மையிலே கடவுள் இருக்காருன்னு நம்புனீங்கன்னா என்ன பண்ண போகிறீங்க? ஆமாம், நானும் உங்க கூட சேர்ந்து என்னன்னு தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு வர போகிறீங்க. இல்லை நீங்கள் வணங்குற ஒரு கடவுளை எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா எனக்கு அது ஏற்புடையதாக இருந்தேன்னா வரப்போகிறேன். ஆப்வியஸாக என்னுடைய நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஹிந்துஸ்க்கு மாறியிருக்காங்க, நிறைய ஹிந்துஸ் வந்து கிறிஸ்டியனாக மாறியிருக்காங்க, நிறைய பேர் முஸ்லீமாக மாறியிருக்காங்க, கொஞ்சம் பேர் முஸ்லீம்லேருந்து கூட கிறிஸ்டியனாவோ இல்லை ஹிந்துஸாக மாறியிருப்பாங்க. இது வந்து இயல்பாக நடக்கிறது. இதில் எங்கே பிரச்சனை வருதுன்னா
ஆனா நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இப்போ தனிப்பட்ட நபருக்கு வந்து விருப்பம் இருக்கு, எனக்கு இந்த கடவுள் மேல நம்பிக்கை இருக்கு, நான் மாறுறேன் அப்படின்னு நினைக்கிறது ஓகே, அது அவங்களோட பர்சனல் விஷயம். ஆனா காசை கொடுத்து, அதாவது நான் ஹிந்துலேருந்து கிறிஸ்டியனுக்கு மாற உனக்கு ரெண்டு லட்ச ரூபாய் கொடுக்குறேன்னு சில பேர்லாம் சொல்லி மாத்துறாங்களே,
அது இல்லாம கம்பல் பண்றது
அது எல்லாமே நம்ம கேள்விப்படுறோம், ஆனால் உண்மையாக பார்க்கல. சரியா? நாங்கள் ஆனால் நீங்கள் சொல்கிறத விட மோசமாக நாங்கள் நிறைய கேள்விப்படுறோம். ஆனால் இதெல்லாம் கொசுறு. இப்படி நான் பணம் தரேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் கொசுறு. இந்த மோன்சி லாசரஸ், டிஜிஎஸ் இந்த மாதிரியான ஆட்கள்லாம் ஏசு கொடுப்பாருன்னு சொல்கிறாரு, அதுவும் தப்பு தானே. நான் டைரெக்டாக உனக்கு பணம் தரேன், நீ கிறிஸ்டியனா மாறுன்றதும், நீ ஏசுட்டவா உனக்கு பணம் தந்துருவார், நீ ஏசுட்டவா உன் கடன் பிரச்சனையெல்லாம் தீர்த்துருவாரு, நீ ஏசுட்டவா உனக்கு இதை தருவாருன்னு லஞ்சம் கொடுத்து கூப்பிடுறதும் ஒன்று தானே. இது ஒரு பக்கம் பண்ணுறாங்க. இது பண்ணவே இல்லை கிறிஸ்டியானிட்டியில், இது நடக்கவே இல்லைன்னு என்னால் சொல்ல முடியாது. ஆனால் ப்ரூஃபோட அத்தன்டிக்காக எதுவுமே இல்லை. ஆனால் இன்னும் நான் நிறைய பார்த்துருக்கேன். என்னென்னா, இங்கே உள்ள ஆட்கள் ஃபாரினில் ப்ரீச் பண்ணுறாங்க, நான் வந்து இவ்வளோ பெரிய சர்ச் வச்சுருக்கேன், நான் இவ்வளோ பேரை கிறிஸ்டியனாக மாற்றுறேன், இத்தனை ஆயிரம் சர்ச் நான் வந்து உருவாக்குறேன், ஒரு சர்ச் உருவாக்க இத்தனை டாலர் தேவைப்படுதுன்னு அத்தன்டிக்காக ப்ரூஃபோட இவங்க மார்க்கெட்டிங் பண்ண வீடியோஸ் எவ்வளோ இருக்குது. நம்ம என்எல்ஏஜி டிமோன் சைதாப்பேட்டையில் இருக்கலே, நான் சின்னதாக இருக்கும்போது ஏசியாலே செகண்ட் லார்ஜஸ்ட் சீட்டிங் கெப்பாசிட்டிலாம் சொன்னாங்க. அவங்க பையன் யூஎஸில் போய் இதுதான் பேசிகிட்டு இருக்காரு. என்ன பேசுகிறாரு? நாங்கள் வந்து வீடு இந்தியாவில் வந்து இடம் பத்தாது, பாப்புலேஷன் ரொம்ப ஜாஸ்தி, அதனால நாங்கள் தனித்தனியாக பில்டிங் கட்ட முடியாது, ஸோ நாங்கள் வீடையே சர்ச்சாக மாற்றி மக்களெல்லாம் இங்கே உள்ளே கொண்டு வந்துட்டுருக்கோம், அதுக்கு ஒரு சர்ச் அமைக்க இத்தனை ஆயிரம் டாலர் செலவாகுது அப்படின்னு சொல்லி காசு வாங்கியிருக்காரு.
ஹண்ட்ரட் டாலர்ஸ்
அவங்க வந்து இவங்களுக்கு ஃபண்ட் பண்ணுறாங்களே. இதெல்லாம் வந்து நம்ம கண் கூட பார்க்க முடியும். ஒருத்தனை கிறிஸ்டியனாக மாற்றணும் இல்லை கடவுளை ஏற்றுக்க வைக்கணும்னா பணம் எங்கேருந்து வந்தது? எதுக்கு தேவை?
அதுக்கு தான் சந்தான்னு ஒன்று வாங்குறாங்களே.
அது சந்தாவோட நிப்பாட்டினா பரவாயில்ல, பத்தில் ஒரு பங்கு நீ கொடுக்கணும், மொத்த இன்கமில் பத்தில் ஒன்று கொடுக்கணும், அது இல்லாமல் ஸ்தோத்திர காணிக்கை கொடுக்கணும், பிறந்த நாளுக்கு காணிக்கை கொடுக்கணும், கல்யாண நாளுக்கு காணிக்கை கொடுக்கணும், கல்யாணம் நடத்தணும்னா காணிக்கை கொடுக்கணும், அதுக்கு பேப்டிசம் கொடுக்கணுன்னா நீ இந்த ஃபீஸ் கட்டணும், வீட்டுக்கு வந்து வீட்டு ஜெபம் வந்தால் கொடுக்கணும், எதுக்கு தான் கொடுக்காம இருக்கணும்?
பேப்டிசம்க்கு காணி கொடுக்கணும், வீட்டுக்கு வந்தா கொடுக்கணும், வீட்டுக்கு வந்தா கொடுக்கணும்.
ஆராதனை அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு எல்லாருமே சர்ச் வராங்க, அது எல்லாமே ஓகே. சர்ச் வராங்க, ப்ரேயர் பண்ணுறாங்க, bible படிக்கிறாங்க, அதுலேருந்து தெரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா படிக்க தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க, அதனால அங்கே வந்து கற்றுக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் சில Pastors இருக்காங்கல்ல, நீங்கள் ஹாஸ்பிட்டலே போக வேணாம், நீங்கள் இங்கே என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சில Pastors பண்ணுறாங்க. அதில் ஒரு பாஸ்டரோட வீடியோ நான் பார்த்தேன், ஆப்ரஹாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து பிறவியிலிருந்தே ஒரு குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு தெரியாமல் இருக்குது. அவர் வந்து பத்து நிமிஷம் வந்து ஜெபம் பண்ணுறாரு, கண்ணு தெரிஞ்சிருது. அது எப்படி?
செட்டப்பு
அதுவும் செட்டப்பா?
ஆப்ரஹாம் சார்லஸ்ன்னு அவரு அவர் இப்போ இல்லை, இறந்துட்டாரு.
இருந்தாலும் அவர் இதெல்லாம் எங்கேருந்து இவங்க பார்த்து கற்றுக்குறாங்கன்னா யூரோப் கண்ட்ரீஸும் யூஎஸ்ல இருந்து தான் இவங்க வந்து ஃபாலோ பண்ணுறது. ஒரு சிலர் அங்கே வந்து மெயினாக ஒரு பெரிய ஸ்டேஜில் வந்து இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்த்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதை ரிப்ளிகேட் பண்ண இங்கே வந்து இதை வந்து இவங்க பண்ணுறாங்க.
இப்போ நாங்கள் வந்து இதெல்லாம் நடக்கவே நடக்காது, கடவுள் அதெல்லாம் செய்யவே மாட்டார் அப்படி சொல்லலை.
மாட்டாருன்னு சொல்லலை,
இவங்க கடவுள் பேரை யூஸ் பண்ணி ஃபேக்காக பண்ணுறாங்கன்னு சொல்கிறோம். ஒரு பேரை சொல்லி வான்னு கூப்பிட்றாரு, உனக்கு மூட்டு வலி சரியாயிடுச்சுன்னு சொல்கிறாரு. அந்த அம்மா சாட்சி சொல்லும் போது எனக்கு காது சரியாயிடுச்சுன்னு சொல்கிறாங்க.
சொன்னது மூட்டு வலி.
சரியா? இதெல்லாம் ப்ரூஃபோட அவங்களுடைய சேனலில் அவங்களுடைய வீடியோஸ்லேயே இருக்குது.
இந்த கேசட் வச்சு கிட்னி ஸ்டோன் எடுக்கிறது.
ஆ அதெல்லாம் அடுக்கிறது
இது எல்லாமே வீடியோஸ் இருக்குது. இதெல்லாம் வீடியோஸ் போட்டு இவ்வளோ ப்ரூஃபோடு இருக்குன்னு காமிச்சாலும் அவங்களுக்கு மோகன்சி கடவுளானபடினால் அவங்க என்ன பண்ணுறாங்க, அதெல்லாம் அக்செப்ட் பண்ணுறதில்ல, நம்மக்கிட்ட சண்டைக்கு வருவாங்க. இது ஒரு இது ஒரு பேசிக்கான விஷயந்தான். கடவுளுடைய வார்த்தையை தள்ளி அவரை மதிக்கிறது இல்லை. நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்கேன், நீங்கள் எடுக்கவே இல்லை அப்படின்னு என்ன அர்த்தம்? இல்லை கட் பண்ணி விட்டுறீங்க. இல்லை நீங்கள் இப்படி போகும்போது நான் உங்களை கூப்பிட்றேன், நீங்கள் என்னை கண்டுக்காமல் போயிட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? நீங்கள் என்னை நாயாக கூட மதிக்கலைன்னு அர்த்தம்.
அவாய்ட் பண்ணிட்டீங்க, ரிஜெக்ட் பண்ண.
ஏன்னா நாய் குலைச்சா கூட திரும்பி பார்ப்போம், என்னன்னு கேட்போம். சரியா? இதே தான் சர்வத்தையும் சிருஷ்டித்த தேவன் நமக்கு வார்த்தையாக bible னு ஒன்று கொடுத்துருக்காரு. இத்தனாயிரம் வருஷமாக அது மாறாமல் அப்படியே ப்ரிசர்வ் ஆகிட்டே இருக்குது. ஆனால் நான் அதை படிக்க மாட்டேன், எனக்கு அது தேவையில்லை, எனக்கு எங்கள் பாஸ்டர் சொல்கிறது தான் முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா ஆப்வியஸாக அவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா கடவுளை வந்து புறந்தள்ளி நெஞ்சில் தான் மிதிச்சிட்டு இருக்காங்க. என்னைக்கா ஒரு நாள் அவங்க bible எடுத்து படித்தாங்கன்னா ஆப்வியஸாக அவங்களுக்கு தெரியும் இவங்கெல்லாம் போய் சொல்கிறாங்க அப்படின்னு.
என் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ ஹிந்துவிசம்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ வந்து ரெண்டு நாள் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து கோமால இருந்தார். ஐயர் வந்து சொன்னார், நம்பிக்கையாக இருங்க சரியாயிடும் அப்படின்னு சொன்னார். அடுத்த ரெண்டு நாளில் ஏந்து நடந்துட்டார், வந்து கோவிலெல்லாம் பார்த்துட்டு போனார். இப்போ இருக்கிற எல்லா பாஸ்டர்ஸுமே நான் பொய்ன்னு சொல்லலை. இப்போ கடவுள் நம்பி ஒருத்தர் சரியாயிட்டாரு, நான் ஒரு டூ த்ரீ டேஸில் நான் வந்து ரெக்கவர் ஆகி வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறது வந்து ஓரளவுக்கு எல்லாருமே அக்செப்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்.
ஏற்றுக்குவாங்க.
ஆனால் கேசட்டை வைக்கிறது மூலியமாவோ இல்லை வந்து ஜெபம் பண்ணுறது மூலியமாவோ ஹாஸ்பிட்டல் போகாமல் டேப்லெட்ஸ் எடுக்காதது மூலியமாவோ ஒருத்தருக்கு உடம்பு சரியாகுமான்னு கேட்டால் அது ஃபேக் தான். அது ஏன் மக்கள் யாரும் புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. இப்போ நீங்கள் ரோஸ்டிங் வீடியோஸ் போடுறீங்க, ட்ரோல் பண்ணுறீங்க, அது மூலியமா எப்படி மாற்றம் வரும் நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆல்ரெடி வந்துருக்குங்க. நாங்கள் அதாவது மாற்றம் வாஸ்ட்டாக ஆயிரக்கணக்கில் வருவாங்க இல்லை, எங்களுக்கு தேவை யாரோ ஒருத்தர் bible எடுத்து படிச்சிட்டாங்கன்னு வைங்களேன், நாங்கள் சக்ஸஸ் பண்ணிட்டோன்னு அர்த்தம். ஆல்ரெடி குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பேராவது கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, இவ்வளோ நாள் நான் bible படிக்காமல் இருந்தேன், இந்த நபர் பின்னாடி போனேன், இப்போ படிக்கிறேன், ரொம்ப நன்றி அப்படின்னு ஒரு பத்து பேர் இது வரைக்கும் கமெண்ட் பண்ணியிருப்பாங்கன்னு வச்சுக்குவோம்.
இவங்க இவர் நம்பி இருந்தேன் விட்டேன்.
நாங்கள் ஆல்ரெடி எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் சாதிச்சிட்டோன்றேன்.
இப்போது எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலியில் வந்து பார்த்திங்கன்னா லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க.
அவங்களோட வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியன், பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்து. அந்த பையன் இந்த பொண்ணை மாறவே வேணாம், நீ கன்வெர்ட்டே ஆக வேணாம், உனக்கு எப்படி எந்த கடவுள் பிடிக்குதோ அந்த கடவுளை நீ நேசி அப்படின்னு சொல்லிட்டார்.
கம்பல்
ஏன்னா அது கிறிஸ்டியானிட்டியில் இருக்கிற இயல்பு, ஒவ்வொரு பீப்புள்ஸ்க்கும் இருக்கிற கைண்ட்னஸ். ஆனால் அந்த ஃபேமிலி வந்து நீ மாறினாதான் உன்னை வீட்டுக்குள்ளே விடுவேன், இல்லைனா நான் என் பையனுக்கு வேற ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிருவேன் இப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல இந்த இஷ்யூஸ் வந்திருக்கு,
இது எல்லா இடத்துலையும் இந்த பிரச்சனை இருக்குங்க.
not even
நிறைய இஷ்யூ ஃபேஸ்
இது
Christianity,
பண்ணியிருக்காங்க.
கிறிஸ்டியானிட்டி இல்லையே, எல்லாத்துலேயுமே இருக்குது, காஸ்ட்லேயே கூட இருக்குது இருக்குது.
எல்லாத்துலையும் ஈவன் ஹிந்துயிசமில் கூட, இந்த ஹிந்துயிசமில் ஒரு கிறிஸ்டின் பையனை கட்டினேன்னா முடியாதுன்னு சொல்லி நிறைய ஃபாதர்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம் இருக்காங்க.
அப்போ வந்து ஒவ்வொரு மதமும், அதாவது இந்தியாவில் வந்து எல்லா மதமும் எல்லா ஜாதியும் ஒன்று அப்படின்னு நம்ம சொல்கிறதெல்லாம் பொய். மதத்துக்காக தான் எல்லாருமே வாழ்ந்துட்டுருக்கோம், ஜாதிக்காக தான் எல்லாருமே வாழ்ந்துட்டுருக்கோம்.
ஆமாம், அதான் இப்போ ஜாதி ஒழிஞ்சிருச்சுன்னு நான் நினச்சேன், உண்மையாக நான் நினச்சேன். ஏன்னா காலேஜு நான் ஆல்ஃபா ஸ்கூலில் படித்தேன், எஸ்விசி காலேஜில் படித்தேன். நான் காலேஜ் படித்த வரைக்கும் காஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குன்னே எனக்கு தெரியாது, அந்த அளவுக்கு தான். ஏன்னா என் வீட்லேயும் நான் அதை கேள்விப்பட்டதில்லை, நான் போகிற ஸ்கூல்லேயும் அதை பற்றி யாரும் பேசினதில்லை. ஆனால் ஃபார்ம் ஃபில் பண்ணுமோ ஆப்வியஸாக ஃபில் பண்ணுவோம். ஆனால் ஜாதின்னு ஒன்று இல்லவே இல்லைன்னு தான் நான் நம்பினேன். படித்து முடித்து வேலைக்கு போகிறேன், அப்போது எனக்கு ஹெச்சிஎல்ல ஒர்க் பண்ணுறேன், அங்கேயும் எனக்கு காஸ்ட்னு ஒன்று இல்லைன்ட்டு நம்புகிறேன். ஆனால் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாலஞ்சு பேர் இல்லைடா ஜாதி பாகுபாடெலாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் நம்பலை. ஆனால் நான் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறேன், இன்குபேட்டர்ஸ் கேஜஸ்ஸு ஃபார்மிங்கில் உள்ள என்ட்ரு ஆகிறேன். எனக்கு வர கால்ஸில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இல்லை டுவெண்ட்டி பர்சன்ட் ஆகுது, தம்பி எந்த ஊர் எல்லாம் பேசி நான் நான் என்ன தொழில் பண்ணுறேனோ அது சம்மந்தமாக பேசி ரேட் பேசி எல்லாம் ஃபைனல் பண்ண அப்புறம் தம்பிக்கு எந்த ஊர் அப்படின்வாங்க. அது எதுக்கு கேள்வி கேட்குறாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஃபஸ்ட்டு எனக்கு தெரியாது, ரொம்ப நாள் தெரியாது. கடைசியில் நடுவில் இதே பேட்டர்னில் ஒருத்தர் கேட்டு கடைசியாக தம்பி தப்பாக நினச்சிக்காத எந்த ஜாதின்னு சொல்லுன்னார். அப்போ தான் நான் ரியலைஸ் பண்ணுறேன், அப்போ இவ்வளோ நாள் இவ்வளோ பேர் இவ்வளோ டீட்டெயில்ஸ் கேட்டது, என் அப்பா பேர் என்னன்னு கேட்டது, இதெல்லாம் இது நான் யோசிப்பேன், என்னென்னா என்கிட்ட இன்குபேட்டர் வாங்குறதுக்கு எங்கள் அப்பா பேர்லாம் கேட்குறாங்களே அப்படின்னு யோசிப்பேன். பார்த்தா கடைசியில் இதுதான் விஷயம். ஸோ இன்றைக்கும் தமிழ்நாட்டில் ஜாதி அப்படின்னு ஒன்று இருக்குது, சென்னையிலே இருக்குது. நான் நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கேன். இப்போ எனக்கு புரியுது என் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு. ஏன்னா அவங்கள அப்படி டிஸ்கிரிமினேட் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு சிலர்லாம் இன்றைக்கி வந்து கவர்மெண்ட்டில் பெரிய பெரிய பொசிஷனில் இருக்காங்க, அவங்களுமே இன்றைக்கி ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்காங்க.
இப்போ சர்ச்சில் வந்து இந்த பாட்டெல்லாம் போட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு, ஆனால் ஒவ்வொரு இப்போ சாங்ஸ்லாம் வந்து எடுத்து ஒவ்வொரு பீப்புள்ஸையும் வந்து என்டர்டைன்மெண்ட் பண்ணி சாமி கும்பிட வைக்கிறது, இதை பற்றிலாம் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போ ரீசெண்டாக வந்து உங்களோட ரோஸ்டிங் வீடியோவில் நான் ஒன்று பார்த்தேன், ஜான் ஜபராஜோட வீடியோஸ் வந்து அவரோட பேஷன் வந்து மியூசிக் அப்படின்னு சொன்னார். ஆனால் ஏன் வந்து கிறிஸ்டியானிட்டியை சூஸ் பண்ணி அந்த சாங்ஸ் எல்லாம் சினிமா சாங்ஸோட போட்டு, சினிமாவே பார்க்காத ஆட்கள் சினிமா சாங்ஸோட சேர்த்து ஏன் ரீமேக் பண்ணணும்?
ஆனால் சினிமாவில் அவருக்கு வாய்ப்பு இல்லை, அதனால தான் ஒன்று மெயினாக. ரெண்டாவது வந்து அவருடைய ஒரு குறுகின மைண்ட் செட்டுக்கு என்ன ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்னா, காஸ்பிள் சுவிசேஷம், கிரைஸ்டுடைய மரணம், அவருடைய ரிசரக்ஷன் வந்து அவரோட டீச்சிங்ஸ் வந்து பண்ணாத விஷயத்தை வந்து இவர் இப்படி பாட்டு பாடி டான்ஸ் ஆடி கலர் லைட்டை போட்டு கீழேருந்து புகையை விட்டு சினிமா மாதிரியே காட்டுனா மக்கள் வந்து குவிவாங்க, அட்ராக்ட் ஆகி வருவாங்க அப்படின்ற ஒரு நப்பாசை.
ஆனால் அவருக்கு நிறைய ஃபேன் பேஸ் இருக்குது. இப்போது அவரை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக எதிர்ப்பு வரும்ல. கண்டிப்பாக வரும்ல.
அவரே அவரே ஃபோன் பண்ணி மிரட்டுவார்.
அவரே எதிர்ப்பார், அவரே அவரே
ஏற்கனவே ஒரு பையன் இந்த மாதிரி ஏதோ கேள்வி கேட்டதுக்கு, தம்பி அந்த ஸ்டேஷனில் நான் யார் தெரியுமா, லாயர் தெரியுமா, நான் அப்படி தெரியுமா, கேஸை போடுவேன் தெரியுமான்னு மிரட்டினார். ஸோ ஆப்வியஸாக அவரை ஃபாலோ பண்ணுறவங்களும் எப்படி இருப்பாங்க, அப்படி தான் இருப்பாங்க.
இப்போ அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்சர்ட் மாதிரி தான் அவரோட ஜப ஆராதனை வந்து நடந்துட்டு இருக்கு. இப்போ அவருக்கும் மணி பேஸ்ல தானே அவரும் பண்றாரு. பாட்டெல்லாம் போட்டு என்டர்டைன்மெண்ட் பண்றது எதுக்கு, காசு வாங்கி தானே
மணி பேஸ்ல மட்டும்தான் பண்றாரு.
இல்லையே, விற்றுட்டாங்களே. மலேசியாவில் கான்சர்ட் நடத்துகிறேன்னு சொல்லி நீங்கள் இந்த ரோவில் உட்காரணுன்னா இத்தனை ஆயிரம் ரிங்கெட்டு, இங்கே வரணுன்னா இத்தனை நூறு ரிங்கெட்டு, லாஸ்ட்டில் உட்காரணுன்னா இத்தனை நூறு ரிங்கெட்டு.
கிரிக்கெட் பால்கனினா
இதெல்லாம் போக கடைசியாக ஹைலைட் என்னென்னா, அந்த கான்சர்ட் முடிஞ்ச உடனே அவரு கூட உட்காந்து சாப்பிட்ணுன்னா இத்தனை ரிங்கெட்டு.
சாப்பிட்ற வரைக்கும்.
அவரு கூட, அதாவது எல்லாருக்கும் ஃபுட் ப்ரொவைட் பண்ணுவாங்களா இருக்கும் ஸ்பெஷலாக. அது வந்து லிமிட்டட் சீட்ஸ் ஒன்லி, ஹண்ட்ரட் பேர் மட்டும்தான். நூறு பேருக்கு மட்டும் ரிஜிஸ்டர் பண்ணிங்கன்னா, அவ்வளோ ரிங்கெட்ஸ் கொடுத்தீங்கன்னா அவர் உட்காந்து சாப்பிட்ற டேபிளில் சாப்பிட்ற பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும்.
இப்போ இவ்வளோ பாஸ்டர்ஸ் வந்து எல்லாருமே இப்படி இருக்காங்க. ஏழை மக்கள்கிட்டேருந்து தானே காசை பிடுங்குறாங்க. அதில் எப்படி நிம்மதியாக வாழ முடியும் அவங்களால?
bible என்ன சொல்லுதுன்னா, கடவுள் என்ன சொல்கிறாருன்னா, இந்த உலகத்திலே சரி கட்டப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க.
if you repent
அதாவது நீ நல்லது செஞ்சால் உனக்கு இந்த உலகத்துலேயே கண்டிப்பாக அதுக்கான இதை அனுபவிக்க போகிற, கெட்டது செஞ்சால் கண்டிப்பாக அதுக்கான இதை அனுபவிக்க போகிற. ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களுக்கு தெரிஞ்சு செய்கிறாங்களோ தெரியாமல் செய்கிறாங்களோ. ஏன்னா உண்மையிலே ஜான் ஜெபராஜே ஏமாந்து கூட இருக்கலாம். ஏன்னா அவருடைய ஐடல் யாருன்னா பர்க்மன்ஸ். பர்க்மன்ஸ்ன்றவர் தான் இதெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணவர். அவர் தான் விசில் அடிக்கிறது, கர்ச்சீஃபை இப்படி சுற்றிட்டு ஆடுறது, மியூசிக் பயங்கர ஸ்டைலிஷாக போடணும்னு கொண்டு வந்தது. நீங்கள் கிறிஸ்டியன்ஸ்லாம் என்ன, நீங்கள் சீரே சொன்னாதனுக்குன்னு வேறு மாதிரி பாடுறீங்க, கொஞ்சம் பாப் மாதிரி வரணும்னு கொண்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணது எல்லாமே பர்க்மன்ஸ் தான். அவரை ஃபாலோ பண்ணி இவர் வராரு. ஸோ இப்போது ஜென்யூனாக நாங்கள் அப்படி நம்பலை, இருந்தாலும் ஒருவேளை ஜான் ஜெபராஜ் இவர் சொன்னது உண்மைன்னு நம்பி கூட அப்படி பண்ணலாம் இல்லையா? அவருக்கு இவர் ஐடல், அவருக்கு இவர் கடவுள், என்ன ஒன்று bible தேவையில்லைன்னு ஒதுக்கிட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் அவங்க டீமே என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்குலாம் சாவே கிடையாது, உங்களுக்கு ஏஜிங்கே கிடையாது, விமன் வந்து டெலிவரி வந்து கஷ்டமே இல்லாமல் சிரிச்சுக்கிட்டே படு பெறுவாங்க நீங்கள் எங்கள்கிட்ட வந்தீங்கன்னா அப்படின்னு சொல்கிறாங்க.
சாக மாட்டீங்க,
சரி, அதெல்லாம் ஓகே. ஆனால் வந்து பொட்டு தங்கமாக இருந்தாலும் உண்டியலில் போடுங்க, அப்புறம் செக் எடுத்துகிட்டு வந்து உண்டியலில் போடுங்க, காசாக உண்டியலில் போடுங்க, எதுவுமே இல்லைன்னா நீயே உண்டியலில் விழுந்துடுங்கன்னு எதுக்கு சொல்லணும்?
ஆமாம், நீ உங்களுக்கு வயசே ஆகாது, ஸ்ரிங்கே ஆகாது உங்கள் ஸ்கின்னு அப்படின்னா உங்களுக்கு ஆசை இருக்குன்னா என்ன ஆகும்? மாலா ஜேம்ஸ்னு ஒரு யூஎஸில் உள்ள ஒரு நர்ஸு, சரியா?
இது
யூஎஸில் அவங்க நல்ல வெல் எஜுகேட்டட்னு வச்சுக்கோங்களேன். அட்லீஸ்ட் அவங்களுக்கு ஒரு பேசிக்காக தெரியும்ல. அவங்களுக்கு வந்து ரொம்ப வயசு, அறுபது எழுபது வயசு இருக்கும்.
சிக்ஸ்டி ப்ளஸ்
அவங்க இன்னமும் நம்புகிறாங்க அவங்க வந்து பதினெட்டு வயசு குமரி மாதிரி இருக்கிறதா நம்புகிறாங்க. இந்த இவங்களுடைய பேச்சை கேட்டு நான் வந்து அவங்க அவங்க வந்து ரியலாகவே நம்பி சொல்கிறாங்க, என்கிட்டயே சொல்கிறாங்க, நான் வந்து ஜஸ்டினுடைய உபதேசத்தை தான் ஃபாலோ பண்ணுறேன் தம்பி, நீ வந்து தெரியாமல் இருக்க, நீ அவர் அவருடைய உபதேசத்தை கேட்டுப்பார், நீ ஒழுங்காக கேட்டுப்பார், நீயே மாறிடுவ. நான் பாரு எனக்கு இவ்வளோ வயசாகிடுச்சு, நான் குமரி மாதிரி இருக்கேன், நான் வந்து யங்காக இருக்கேன்னு என் நான் போகிற இடத்துல என்னை அப்ரிஷியேட் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு மென்டலாக அவர் அவங்கள வந்து அன்ஸ்டேபிள் ஆக்கியிருக்காரு அவர். நித்யானந்தா நம்மளாம் பறக்க போகிறோம்னு சொன்னால் ஹெல்மெட் போட்டு வந்து உட்கார ஆட்கள் இருக்காங்கன்னா நமக்கு அதை பார்க்கும்போது எப்படி இருக்குது? வேடிக்கையாக இருக்குது. ஆனால் அவங்கெல்லாம் உண்மையில் நம்பி தானே வந்தாங்க. அதே மாதிரி இவர் வயசாகாது, தோல் சுருங்காது, நீ கஷ்டப்பட மாட்டா, வேறு சிந்த வேண்டாம், சும்மாவே நீ பணம் வரும், மிராக்கிள் மணி அக்கௌண்ட்டில் தானாக அக்கௌண்ட்டில் காசு வந்துடும், நான் தூங்கிட்டு இருக்கும்போது சும்மா சும்மா டிங் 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 சவுண்ட் வரும், வந்திருக்கும், யார் போட்டானே தெரியாது, இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு கூட்ட மக்கள் வந்து ஆமாம் அப்படின்னு அவங்களுக்கு ஆசையாக இருக்குது, அவங்களும் அதை நம்புகிறாங்க. எதர்ச்சியாக ஒன்று ரெண்டு நடந்துருச்சுன்னா நிறைய காசு கொடுக்குறாங்க, இப்படியே போட்டுருக்கு.
இந்த ஹிந்துலேருந்து கிறிஸ்டினுக்கு கன்வெர்ட் ஆகிற கன்வெர்ட் பண்ணுற பர்சன்ஸ் கூட பீப்புள்ஸோட வீக்னஸை தான் பார்க்குறாங்க. என்னன்னா, நீ கார் வாங்கணுமா வந்து கர்த்தரை கும்பிடு, நீ வீடு வாங்கணுமா கர்த்தரை கும்பிடு, கடன் அடைக்கணுமா வந்து கர்த்தரை கும்பிடு, உனக்கு இஎம்ஐ பிரச்சனை எல்லாம் தீரணுமா கர்த்தரை கும்பிடு இப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் ஒரு விதமான தப்பு தானே. ஏன்னா அவங்களோட வீக்னஸை யூஸ் பண்ணி இந்த மதத்துலேருந்து அந்த மதத்துக்கு மாற்றணும் அப்படின்னு எதுக்கு நினைக்கிறாங்க?
இதை சொல்லி கிறிஸ்டியானிட்டிக்கு மாத்திரவங்களாம் தயவு செஞ்சு பிடிச்சி உள்ளே போடுங்க, மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வாங்கன்னு சொல்கிறோம். இப்படியெல்லாம் ஏமாற்றினா அதை பண்ணுங்கன்னு தான் welcome தான் பண்ணுறோம்.
கிறிஸ்டியனுடைய ஃபெய்த்தே என்னென்னா, நம்ம வாழ்கிற வாழ்க்கை வந்து கொஞ்ச காலம், இது மாயான வாழ்க்கை. சாப்பிட்றோம், இருக்கிறோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு செலுத்துகிறோம், ஷேர் பண்ணிக்கிறோம், சுயநலம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்கிறோம். அதுக்கப்புறம் இட்டர்னிட்டி, ஆஃப்டர் லைஃப் அப்படின்ற ஒரு சப்ஜெக்ட் தான் கிறிஸ்டியானிட்டியினுடைய பேஸ்மெண்ட். இது இல்லைன்னா கிறிஸ்டியானிட்டி இல்லை. ஸோ அந்த நம்பிக்கையை வந்து கிரைஸ்ட் நம்மளுக்கு தராரு. எப்படி தராருன்னா, அவரே வந்து தேர்ட் டே ரிசரெக்ட் ஆகி என்ன ஃபாலோ பண்ணுறவங்க இல்லை ஃபெய்த், என் மேலே ஃபெய்த் இருக்கிறவங்க, பிலீவ் பண்ணுறவங்க இது உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அந்த ஃபெய்த்தை வந்து கார்னர் பண்ணி உனக்கு இட்டர்னிட்டி வேண்டாம், இட்டர்னிட்டி இட்டர்னல் லைஃப், அதாவது நித்திய ஜீவன் உனக்கு வேண்டாம், இங்கேயே எல்லாத்தையும் அனுபவிக்கணும், இங்கேயே எல்லாத்தையும் நீ பார்க்கணும்னு சொல்லி அப்படிப்பட்ட மைண்ட் செட் இருக்கிறவங்க அந்த ஃப்ரீக்குவென்சி உள்ள க்ரௌடோட இன்ட்ராக்ட் பண்ணி இவங்கள அப்படி ட்ராக் பண்ணுறாங்க. ஸோ அதனால தான் உனக்கு கார் கிடைக்கும், பங்களா கிடைக்கும், வீடு கிடைக்கும். இப்படி இல்லாத காரியத்தெல்லாம் அவங்களுடைய வீக்னஸை ஃபோக்கஸ் பண்ணி அதை பாயிண்ட் அவுட் பண்ணி பாயிண்ட் அவுட் பண்ணி அப்படி ஆசைகளை வந்து தூண்டி வைக்கிறாங்க.
இன்னொன்று அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, மாஸ் க்ரௌடு ரீச் ஆகிடுச்சுன்னா நம்ம பெரிய ஆள், நம்ம மைனாரிட்டி இல்லை அப்படின்றத கொண்டு வர்றதுக்கு ரொம்ப காலமாக ட்ரை பண்ணுறாங்க. இப்போ மோகன்சி மாதிரியான ஆட்கள்லாம் பொலிட்டிக்கலில் இன்னார் தான் வருவாங்க, இப்போது யங் லீடர் வருவார், பால் தினகரன் சொன்னார், யங் லீடரை கர்த்தர் அப்பாயின்ட் பண்ண போகிறாரு, இங்கே இருக்கிற பழைய ஆட்கள் எல்லாம் பிடுங்க போகிறாரு அப்படின்னாரு. ஆப்வியஸாக நமக்கு பார்க்கும்போது தெரியும், மோடியை எடுத்துகிட்டு ராகுல் காந்தியை வைக்க போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது நடக்கலை.
அதே வருஷம் அதுக்கு ஆப்போசிட்டாக தான் நடந்தது.
எதுக்கு இதை ட்ரை பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு வாய்ஸ் இருக்குன்னு காட்டுறதுக்கு, நாங்கள் சொன்னால் இது பண்ணுவாங்கன்னு காட்டுறதுக்கு. ஸோ அவங்களும் இப்போ என்னென்னா எழுப்புதல் எழுப்புதல் வந்தால் தான் வரப்போகுது. மோகன்சி முப்பது வருஷமாக எழுப்புதல் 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 ஜபம் எழுப்புதல் நம்ம காலத்தில் தான் வரப்போகுதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கார். அவர் எதை மீன் பண்ணுறாருன்னா, மக்கள் எல்லாருமே ஆயிரம் ஆயிரமாக கிறிஸ்டியானிட்டிக்குள்ளே வந்துடுவாங்க, இங்கே இங்கே யாருமே இருக்க மாட்டாங்க.
அப்படின்னா
ஒருத்தர் சொல்கிறாரு, ஸ்டான்லின்னு ஒருத்தர், நீ போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ண போனால் அவன் இருக்க மாட்டான், ஏன்னா சண்டே அவன் சர்ச்சுக்கு வந்துடுவான்.
சர்ச்சுக்கு போயிட்டு இருக்கோம்,
நீ டாக்டர்கிட்ட போகலான்னு டாக்டர்கிட்ட போனால் அவன் அங்கே இருக்க மாட்டான், ஏன்னா சண்டே அவன் சர்ச்சுக்கு வந்துடுவான். நீ ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வக்கீல்கிட்ட போனால் அவன் அங்கே இருக்க மாட்டான், ஏன்னா சண்டே அவன் சர்ச்சுக்கு வந்துடுவான்.
கடைக்கு ஏதாச்சும் வாங்கணும்னு போனால் அங்கே
கடை இருக்காது, ஏன்னா கடையை நடத்துகிற ஓனர் சர்ச்சில் இருப்பார். ஸோ சண்டே நீ எங்கே போனாலும் நடக்காது அப்படின்னு ப்ரீச் பண்ணுறாங்க.
அண்ணாச்சி
இந்த எழுப்புதலை தான் எதிர்பார்த்து இருக்காங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்க, பெருங்கூட்ட மக்கள் இவங்களுக்கு கீழே வந்துட்டாங்கன்னா அவங்க தானே கிங்டமு, அவங்க தானே வைக்கிறது தானே சட்டம்.
அவங்களுடைய நேம் ஃபேம்
திரும்பவும் பழைய மாதிரி ஒரு ஒரு கேத்தலிக்ஸ், ரோமன் கேத்தலிக்ஸ் மாதிரி ஆயிடணும். ஏன்னா ஒரு காலத்தில் அவங்க தானே பவரில் இருந்தாங்க, அவங்க சொல்கிறது தானே சட்டமே, உலகமே அவங்களுக்கு கீழே தானே இருந்தது.
பாவ மன்னிப்பு சீட்டுலேருந்து
அதே மாதிரி இவங்களுக்கு கீழே வந்துடணும், இவங்க ஊழியர் எல்லாருமே எழுப்பி கர்த்தருக்குள்ளே வந்துட்டாங்கன்னு சொல்லி இவங்களுக்கு கீழே வச்சுருக்காங்க. இதை தான் அவங்க ஃபோக்கஸ் பண்ணி ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. ஆனால் இவங்களுடைய காலம் வரைக்கும் நடக்காது.
ஹிந்துவில் வந்து ஐயருங்க இருக்காங்க, முஸ்லீம்ஸில் வந்து போதகர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்களாம் இருக்காங்க. அவங்களாம் எந்த ஸ்டோரியும் சொல்லி யாரையும் எதையும் லைக் நீங்கள் வாங்க இந்த சாமி கும்பிடுங்கன்னு சொல்லலை. ஆனால் கிறிஸ்டியானிட்டியில் மட்டும் ஒம்பது வயசு பையனாக இருந்தாலும் சரி, ஐம்பது வயசு ப மனுஷனாக இருந்தாலும் சரி, ஒரு ஒரு ஸ்டோரி ஒன்று வச்சுருக்காங்க. அது அப்படியே சில இந்த இவாஞ்சலின்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அழுதுகிட்டே ஹஸ்கி வாய்ஸ்லலாம் சொல்கிறாங்க. அது எதுக்கு?
அது ஆக்சுவலாக அவங்களுடைய வாய்ஸே கிடையாது.
மக்களை நம்ப வைக்கிறதுக்கா?
ஜீசஸ் கால்ஸ் வெப்சைட்டில் ரெக்ரூட்மெண்ட்டு போஸ்ட் போட்டிருக்காங்க. அதில் வந்து மெயின் க்ரைட்டீரியாவே வாய்ஸ் மாடுலேஷன், வாய்ஸை இனிமே ஆக்கி காட்டுற கேப்பபிலிட்டி இருக்கிற எடிட்டர்ஸ் தான் அவங்களுக்கு வேணுமா. ஸோ அவங்க எப்படி பேசினாலும் அப்படி வாய்ஸை மாடுலேட் பண்ணி போடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அதே போல் மற்ற அந்த நீங்கள் சொன்ன அந்த ஹிந்துவிசத்தில் வந்து இப்படி கதை சொல்கிறவங்க இருக்க மாட்டாங்க, முஸ்லீமில் கதை சொல்கிறவங்க இருக்க மாட்டாங்களாம் கிடையாது, எல்லாத்துலேயும் இருக்கிறாங்க.
சொந்த கதையை சொல்லி உள்ள கூப்பிட்றவங்க இருக்க மாட்டாங்கல்ல.
நிறைய பேர் நானும் பார்த்துருக்கேன், அப்படி இருக்காங்க. மே மேக்சிமம் கிறிஸ்டியானிட்டியில் இப்போது கிறிஸ்டியானிட்டியினுடைய அந்த பேஸ்மெண்ட்டை வந்து கெடுக்கிற மாதிரி சொந்த கதைகள் நிறைய இருக்க தான் செய்யுது.
அதாவது இந்த மாதிரி சில பாஸ்டர்ஸ்னால எல்லா கிறிஸ்டியானிட்டி பாஸ்டர்ஸையும் வந்து தவறுதலாக பார்க்குறாங்க, கரெக்டாக?
ஆமாம், நீங்கள் bible இல் என்ன இருக்கோ அதை செய்யுங்க. நாங்கள் இல்லை, யாருமே கேள்வி கேட்கவே முடியாது. ஏன்? bible என்ன சொல்லுது? ஒரு கணத்தை காட்டினா மறு கணத்தை காட்டுன்னு சொல்லுது.
இதனால மனுஷனுக்கு என்ன நஷ்டம் ஆக போகுது?
நீ மக்களுக்கு எவ்வளோ கொடுக்க முடியுமோ கொடுன்னு சொல்லுது.
ஒரு
தன்னை நேசிக்கிறது போல் பிறனை நேசின்னு சொல்லுது. இதை நீங்கள் சொல்லி யாராவது கொஸ்டின் பண்ணுவாங்களா?
அஃபண்ட் ஆவாங்களா?
நீ பாஸ்டரா, உனக்கு கீழே இருக்கிற எல்லாருக்கும் நீ காலை கழுவுன்னு சொல்லுது. ஆண்டவர் சொல்கிறாரு, நீ லீடராக இருக்கணும்னா நீ சர்வெண்ட்டாக இருக்கணும்னு சொல்கிறாரு.
ஈவன் ஜீசஸ் did. நீ ஒரு சர்வெண்ட்டாக இருக்கணும்.
இதை ஃபாலோ பண்ணால் எங்கேயாவது பிரச்சனை வருமா?
ஆனால் நாங்கள் வந்து பென்ஸ் காரில் போவோம்.
நீ வந்து நடந்து தான் வரணும், இல்லை பஸ் பிடிச்சிட்டு வரணும். இந்த மைண்ட் செட் இருந்தால் எப்படி?
நான் பதினையாயிரம் ரூபாய்க்கு ஷூ போடுவேன், நீ வந்து ரப்பர் செருப்பு போட்டு வரணும்.
ஆனால் அவங்க போகிற ஷூ அவங்க காசு.
அவனும் ஐம்பது ரூபா தரணும்.
இவன் போடுறது இவன் யூஸ் பண்ணுறதெல்லாம் அவங்களுடைய காசு.
அப்போ கேள்வி கேட்க தான் செய்வாங்க. நீ bible இல் இருக்கிறத ஃபாலோ பண்ணால் ரியாலிட்டியில் யாருக்குமே எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஒன்றே ஒன்று என்ன, அந்த அதில் என்ன என்ன போகிறாங்க, நீங்கள் கடவுளை நம்பினா உங்களுக்கு நித்திய ஜீவன், உங்களுக்காக தான், உங்களுக்காகவும் எனக்காகவும் தான் அவர் நம்மளுடைய பாவத்துக்காக தான் அவர் மரித்தார் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. ஏற்றுக்கிறவங்க ஏற்றுக்க போகிறாங்க, இல்லாதவங்க விட்டுற போகிறாங்க. மற்றபடி எல் எதை எடுத்தாலும் எல்லாருமே அக்செப்ட் பண்ணுவாங்க. இப்போ நீ பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அக்செப்ட் பண்ண மாட்டீங்களா? இல்லை ஒரு முஸ்லீம் அக்செப்ட் பண்ண மாட்டாரா? இல்லை புத்திஸ்ட் அக்செப்ட் பண்ண மாட்டாரா? இல்லை சோகால்டு கிறிஸ்டினை அக்செப்ட் பண்ண மாட்டாங்களா? ஸோ நீங்கள் bible படி நீங்கள் எதை வேணால் எடுங்க, உட்காந்து பேசுவோம். என்ன இருந்தாலும் மக்கள் சூப்பர்னு சொல்லிட்டு கைத்தட்ட தான் போகிறாங்க, வராங்களோ இல்லையோ. ஆனால் இல்லாத ஒன்றை கொண்டு வந்து நீ பணத்தை கொடு, நீ இதை பண்ணு, உனக்கு அது தருவார், உனக்கு இது நடக்கணுமா? இப்போ நாங்கள் சேனல் ஆரம்பிச்சப்பறம் வர கால் நான் ஒருத்தவங்கலாம் பெங்களூரில் ஒரு பாஸ்டர் வந்து அவங்க அம்மா சீரியஸாக இருக்காங்க, நான் ப்ரேயர் பண்ணணும், எனக்கு ஒன் லேக் கொடுன்னு கேட்குறாரு. இல்லைன்னா கர்ஸ் பண்ணுறாராம். இப்போ அவங்க வந்து சுதாரிச்சுட்டு அவர் வந்து போய் bible அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆயிட்டாங்க.
அதான் இந்த அத்தாரிட்டி யார் கொடுத்தது அவங்களுக்கு?
கொஞ்சம் பயந்தவங்க பயந்தவங்க என்ன பண்ணுவாங்க, அம்மாவோட உயிர் இல்லையா, ஒரு லட்ச ரூபா கொடுத்தா என்ன, அந்த நெக் ஆஃப் the மூமெண்ட்ல அவங்களுக்கு எப்படி இருக்கும்?
கண்டிப்பாக கொடுத்துருவாங்க, கண்டிப்பாக கொடுத்துருவாங்க.
இப்போ நம்ம பசங்களுக்கு நைட்டில் தூக்கத்தில் எழும்புறாங்க, கத்துறாங்கன்னு ஒன்று ஒரு ஃபிஃப்டி பர்சன்டாவது இன்றைக்கி டேட்டில் என்ன நம்புகிறாங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, மந்திரிச்சிட்டு வரணும், அதில் ஸ்பெஷலிஸ்ட் யார், இங்கே போனால் சரியாயிடும், அங்கே போனால் சரியாயிடும் நம்புகிறாங்க.
வந்துருச்சிட்டோம்.
இப்படி நம்புகிற மக்கள் இருக்கிற நம்ம தமிழ்நாட்டில் அவங்க அம்மா ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, நெக் ஆஃப் the மொமெண்ட்டில் இருக்காங்க, டாக்டர் வந்து ரொம்ப கிரிட்டிக்கல்னு சொல்கிறாங்க. அப்போது ஒரு பாஸ்டர் வந்து நான் ஜெபம் பண்ணால் சரியாயிடும், ஒரு லட்ச ரூபா ஆண்டவருக்கு நீ கொடுத்தனா சரி பண்ணுவார் அப்படின்னு சொன்னால் அவங்க நம்புவாங்களா மாட்டாங்களா? இல்லை நம்புகிறாங்களோ இல்லையோ, எதுக்கு வம்பு, ஏதாவது ஒன்று கிடக்கு ஒன்று ஆயிடுச்சுன்னா கொடுத்துட்டு போயிடுவோமே அப்படின்னு பண்ணுறவங்க இருக்காங்களா இல்லையா?
இப்போ பியூராக வந்து எல்லா Pastors, இதை மாதிரி சில Pastors எல்லாருமே வந்து காசுக்காக மக்களை ஏமாற்றி தான் பண்ணுறாங்க, கரெக்டாக? இதெல்லாம் தாண்டி உங்ககிட்ட ஒரே ஒரு கொஸ்டின் கேட்குறேன் நான். மேபி இது உங்களுக்கு எகென்ஸ்டாக கூட இருக்கலாம். நீங்கள் கிறிஸ்டியானிட்டி சம்மந்தமாக வீடியோஸ் எல்லாமே போடுறதெல்லாம் சரி, ஆனால் இஸ்லாமியரோட சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நீங்கள் போட்டிருக்கீங்க. ஒரு வேர்சஸ் எடுத்து ஒரு இஸ்லாமியரை சம்மந்தப்படுத்தி, அந்த இஸ்லாமியர் சமுதாயத்தை சம்மந்தப்படுத்தி ஒரு வீடியோ போட்டீங்க, அது தப்பு தானே?
எங்களுடைய கான்செப்ட் என்னென்னா, இஸ்லாமியர், ஹிந்துஸ், கிறிஸ்டியன்னு பிரிக்கலாம் இல்லை. bible நாங்கள் நம்புகிற கடவுளுடைய வேத புஸ்தகம். அந்த புஸ்தகத்தையும் எங்கள் நாங்கள் கடவுளாக கும்பிடுற இயேசு கிறிஸ்துவையும் இழிவுபடுத்தினா நாங்கள் விளக்கம் கொடுக்குறோம். நாங்கள் இஸ்லாத்தையோ இல்லை குரானையோ அஃபெண்ட் பண்ணி வீடியோ போடல. கிறிஸ்டியானிட்டியும் பைபிளையும் தவறாக பேசுனதுக்கு நாங்கள் விளக்கம் கொடுத்துருக்குறோம். ஆப்வியஸாக கொடுப்போம், யாராக இருந்தாலும் எங்களுக்கு தெரிஞ்ச அளவு.
இப்போ நீங்கள் பெரிய பெரிய, அதாவது சமுதாயத்தில் ரொம்ப பெரிய பெரிய Pastors அவங்கள தான் நீங்கள் வந்து ரோஸ்ட் பண்ணுறீங்க, அவங்கள தான் நீங்கள் ட்ரோல் பண்ணுறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது எதிர்ப்பு வந்திருக்கும், பயங்கர எகென்ஸ்டாக வந்து ஏதாவது பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா இது வரைக்கும்?
இப்போ ஃபஸ்ட்டு அவங்கள அவங்கள பெரிய ஆளுன்னு சொல்கிறதே ஃபஸ்ட்டு தப்பு தான்.
இப்போ தான் அவங்க சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
ஏன்னா ஒரு கிறிஸ்டியனுடைய பெர்ஸ்பெக்டிவ் எப்படி இருக்குன்னா, கிரைஸ்ட் எப்படி பார்ப்பாரு, கடவுள் எப்படி பார்ப்பாரோ அப்படி தான் பார்க்கணும். காசை வாங்குறவனை வந்து மனுஷனே வந்து ஒரு மிருகமாக தான் பார்ப்பான். காசை ஏமாற்றி ஏழைகளுடைய வயிற்றுல அடிக்கிறவனை வந்து அவங்க மண் சாதா ஒரு ஹியூமன் பீயிங்கே அப்படி தான் பார்ப்பாங்க. அவங்களெல்லாம் கடவுள் எப்படி பார்ப்பாருன்னா பெரிய தலைகளெல்லாம் பார்க்க மாட்டார். ஸோ அப்படிப்பட்ட மக்களை தான் நம்ம டச் பண்ணுறோம்.
நாங்களும் அப்படி பார்க்குறதே இல்லை. எங்களுக்கு அவங்களாம் ரொம்ப சீப்பாக தெரியுறாங்க, ரொம்ப தாழ்ந்த ம மனுஷங்களாக தெரியுறாங்க, ரொம்ப கேவலமான ஆட்களாக தெரியுறாங்க. எங்களுக்கு அவங்க பெரிய ஆளாக தெரியவே இல்லை.
ஓகே, இப்போ கிறிஸ்துவ சமுதாயத்துக்கு ஏதாவது ஒரு மெசேஜ் கண்டிப்பாக பீப்புள்ஸ்க்கு போய் சேரணும்னு நினைப்பீங்கள்ல, அதை சொல்லுங்கள்.
bible ஐ படிங்க, இதை தவிர வேறு எதுவுமே நாங்கள் சொல்கிறதுக்கு இல்லை. இத்தனை ஆயிரம் வருஷமாக இவ்வளோ பேர் ப்ரிசர்வ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம கையில் bible இருக்கணும்னா அத்தனை பேர் அவங்களுடைய ரத்தத்தை கொடுத்துருக்குறாங்க, அத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க அதை ப்ரிசர்வ் பண்ணுறதுக்காக. ஒரு காலத்தில் அந்த bible ஐ மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடாது, அந்த ப்ரீஸ்ட்டுக்கிட்ட மட்டும்தான் இருக்கணுன்ற இந்த நிலைமையை மாற்றுறதுக்கு அவ்வளோ பிரச்சனைகள், அவ்வளோ உயிரிழப்புகள் நடந்திருக்கு. நமக்கு தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ண சம்மந்தமே இல்லாமல் ஜீகன் பால்க் அப்படின்றவர் டென்மார்க்லேருந்து தரங்கம்பாடி வந்திருக்கார்.
டென்மார்க்கில்.
இன்றைக்கும் நம்ம கவர்மெண்ட்டே வந்து அதை ரெக்கக்னைஸ் பண்ணி தர ரூபா நோட்லலாம் அவருடைய ஃபோட்டோஸ் அங்கே மியூசியம்லாம் வச்சுருக்காங்க. இங்கே கிளைமேட் ஒத்து வராமல் அவர் இந்த சூடு மணலில் இல்லைன்னா அந்த மாதிரியான இதில் இந்த bible ஐ டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழ் கற்றுக்கிட்டு டிரான்ஸ்லேட் பண்ணி அவர் உயிரே விட்டுருக்காரு. இவ்வளோ கஷ்டப்பட்டு இத்தனை மக்கள் உயிரை கொடுத்து ஆண்டவர் இத்தனை வருஷமாக ப்ரிசர்வ் பண்ணி அவருடைய வார்த்தையை நம்ம கையில் கொடுத்துருக்காரு. அதுக்கு ஒரு மரியாதையும் ஒரு மதிப்பும் கொடுக்காம நீங்கள் மக்கள் பின்னாடி போனீங்கன்னா இப்படி தான் போவீங்க, இப்படி தான் ஏமாறுவீங்க, இப்படி தான் போயிட்டே இருக்கும். நீங்கள் bible உக்கு திரும்புங்க, bible ஐ படிங்க. இதுதான் என்னுடைய ஒரே அட்வைஸாக இருக்கும்.
ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக இது மூலியமாக நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வு கண்டிப்பாக வரணும். கிறிஸ்துவ சமுதாயத்தில் கண்டிப்பாக ஒரு மாற்றம் வரும். இது ஒரு அவேர்னஸாக மக்களுக்கு போய் கண்டிப்பாக சேரும். Thank you so much.
Thanks.